முருங்கக்காய் பறிச்சிருக்கேன் ரசம் வச்சாச்சு ஸோ சைடிஷ்க்கு வந்து கொஞ்சம் காரமாக எதாது வச்சா நல்லாயிருக்கும் அதான் சரி முருங்கைக்காய் பொரியல் வைக்கலாம் அப்படின்னு ஒரு தேங்காய்லாம் அரைச்சி போட்டு முருங்கைக்காய் பொரியல் வைக்கலான்னு முருங்கைக்காய் வந்து இப்படி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன் அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வீடியோக்குள்ளே வாங்க நமக்கு தேவையான பொருட்கள்லாம் முதல்ல ஆயத்தம் பண்ணி வச்சுக்கணும் சரிங்களா ஃபஸ்ட்டு முருங்கை கவ ரெண்டாக கட் பண்ணி வச்சுட்டேன் ஓகேங்களா அண்டு பல்லாரி கட் பண்ணி வச்சாச்சு சின்ன சின்னதாக அது மாதிரி தாளிக்கிறதுக்கு கடுகு கருவேப்பில அதெல்லாம் அதை எடுத்து வச்சுட்டேன் அது மாதிரி தனியாக வந்து ஒரு மசாலா ப்ரிப்பேர் பண்ணணும் சரிங்களா அந்த மசாலா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் பெரிய சீரகம் சோம்பு சரிங்களா சோம்பு ரெண்டு வத்தல் அப்புறம் கொஞ்சம் வெள்ளைப்பூடு வெள்ளைப்பூடு அப்புறம் வந்து கொஞ்சம் தேங்காய் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இதெல்லாம் தனியாக நம்ம அரைச்சிக்கிடணும் சரிங்களா இப்போ செய்யலாம் ஒரு பொரிக்காஞ்சட்டி எடுத்துக்கலாம் ஓகேவா பொரிக்காஞ்சட்டி எடுத்துகிட்டு அதில் ஆயில் ஓகேங்களா ஆயில் சரி கொஞ்சம் ஆயில் போட்டோம் ஓகேவா ஆயில் போட்டாச்சு அப்புறம் வந்து கடுகு போடணும் ஆயில் நல்லா ஹீட் ஆகிட்டு ஸோ கடுகு கொடுக்கிறோம் இதுதான் என்னுடைய அருமையான கிச்சன் கடுகு போட்டாச்சு சின்ன கடுகு தான் பொட்டை வாட் இஸ் திஸ் கருவேப்பிள்ளை நான் பெரிய பெரிய கருவேப்பிள்ளையாக இருக்குது ஸோ வி ஆர் கிள்ளி பையன் கில்லி ஒரு நாளாக கொடுக்குறோம் ரொம்ப கருவே கண்மணி கட் பண்ணேன் ஆனியன் இருக்கு ஆனியன் நான் வந்து ஒரு ஃபுல் ஆனியன் எடுத்தேன் அதுவே ரொம்ப பெருசாக இருந்துச்சு அப்புறம் வந்து குட்டி ஆனியன் வந்து முக்கால் ஆனியன் போட்டுக்க அது வந்து தேவைப்படாதுங்கிறதுனால முக்கா ஆனியன் போட்டுக்கேன் இது வந்து ஒரு ரொம்ப அழகா ஒரு ஒன் மினிட் வதக்குனா போதும் யாருக்கெல்லாம் முருங்கைக்காய் பிடிக்கணும்னு கமெண்ட் பண்ணுங்க ஓகேவா எனக்கு முருங்கைக்காவோட முருங்கை கீரை ரொம்ப பிடிக்கும் ஒவ்வொரு தரமும் உங்களுக்கு பிடிக்கும்ல கீரை ரொம்ப பிடிக்கும் அதாவது தேங்காய் போட்டு வதக்கி அது ஒரு லைட் ஒரு கஷ்டப்படுது இல்லைன்னா இப்போ கொஞ்சம் ஒரு ஒன்று மினிட் அடங்கிட்டு அடங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம கட் பண்ணி முடிஞ்சு முழுசாகவே போட்டுருவாங்க நம்ம வந்து ஹாஃபாகவே போடணும் நல்லா மசாலா டிஸ்பு இல்லாமல் நல்லா போட்டு நல்லா கழுவி எடுத்த முருங்கைக்காய் ஓகேவா அந்த முருங்கைக்காய் போட்டு வெங்காயத்துல கொஞ்சம் வளங்க இல்லை ஒரு ரெண்டு நிமிஷம் அதுக்கப்புறம் நம்ம வந்து அது வேகிறதுக்காக தண்ணியை போடலாம் ஓகே ஸோ உப்பு போட்டேன் தேவையான உப்பு போட்டு நல்லா வதங்க கொஞ்சம் ஆடு பண்ணிட்டு கிண்ணில் வைப்போங்க இடத்துல அகமேட்டிலருந்து அந்த வேலை தான் எரியும் எங்கள் திரும்ப வச்சுட்டு வந்து நம்ம இதுக்கு தண்ணி ஆட் பண்ணணும் சரிங்களா பேடு பன்னஞ்சுலேருந்து ஒரு பதினைஞ்சு நிமிஷம் வே கரெக்டாக வேணும் சரிங்களா டைம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க வேறுக்கு ரொம்பதுனால் ரொம்ப குழஞ்சிடும் அது சொல்கிறது சரிங்களா ஸோ இந்த வேகிற டைமில் நம்ம வந்து என்ன செய்ய பார்க்குறோன்னா இதுக்கு தேவையான மசாலா மட்டும் ரெடி பண்ணி கொடுக்குறோம் ஓகேவா அதே இது தேவையான பொருள்னு சொல்லிவிட்டேன் அதை மட்டும் ரெடி பண்ணி எடுத்துக்கிடுவோம் ஏற்கனவே சொன்னோம்னா தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சாச்சு ஃபஸ்ட்டு ரொம்ப தட்டியிருக்கோம் ஓகேவா இது இருக்கிற திங்ஸ்லாம் அதுங்காமல் புழுங்காமல் ஃபஸ்ட்டு நார்மலாக ஒரு கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊட்டி அரைச்சிக்கலாம் ஓகேவா 다시 번지런지르게. 한 번씩 해줘. 씨고라버섯. 뭐? 오케이. 베스트 나왔더라고. 음. 베스트 나왔지. ஆட் பண்ணணும் கொதித்து இது கூட கொஞ்சோண்டு மஞ்சள் மட்டும் ஆட் பண்ணிக்குடுவோம் ஆட் பண்ணி விட்டு நல்லா திண்டி விட்டுருக்கலாம் எல்லாமே அப்படியே கொஞ்சம் வேகட்டும் உப்பு முருங்கைக்காய் நல்லா வந்துட்டு இப்போ மசாலா மட்டும் ஆட் பண்ணிடலாம் இப்போ நல்லா வெந்துட்டா சும் மசாலாவை ஆட் பண்ணிடலாம் மசாலாவெல்லாம் டேஸ்ட்டு வரும் இதான் வெறும் முருங்கக்கா ஒப்பு வரப்பெல்லாம் வேணுங்க அதுதான் கொஞ்சன்ட்டு லைட்டாக வாட்டர் இதில் ஆட் பண்ணி ஜிஜிக் டிஜிக் ட்ஜிக் ஜி ஜிக்சி ஜிக் டி எல்லா பக்கமும் கலர்ற மாதிரி ஆட் பண்ணிவிட்டு கிண்டி வச்சு மசாலா வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுல அது போட வைக்கும் கிண்டி விட வேண்டும் கிண்டி விட வேண்டும் நல்ல ஜென்டிலாக நல்லா முருங்கக்காய் நல்லா வந்துட்டு மசாலா ஸ்மெல் மட்டும்தான் போகணும் ஒரே பச்சை வளம் ஆர்டடிக்குங்களா பச்சை வாரம் போயிட்டுனா சூப்பரானது எனக்கு சூப்பரான முருங்கைக்காய் பொரியல் ரெடி நைட்டு டின்னர் ரெடி ஓகே உங்கள் வீட்டில் என்ன டீன்னு கமெண்ட் பண்ணுங்கள் எங்கள் வீட்டில் மேக்ஸிமம் டான்ஸ் தான் இருக்கும் நமக்கு சுவையாக அருமையான சிம்பிளான முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆகிட்டு சூப்பராக இருக்குது நீங்களும் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் பாய்மிக்கலே தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள் அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க